அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஹ்மாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஆ வத்தகுல்லாஹு அல்லதீ தஸாலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹு கான அலைக்கும் ரகீபா. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, நான் உன் முன் மத்தியில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் தர்மம். அல்லாஹ் இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்து அவர்களுக்கு அருள் புரியவும் செய்தான். மனிதர்களை படைக்கும் பொழுது ஒரு சாராரை ஏழையாகவும் ஒரு சாராரை பணக்காரராகவும் தான் படைத்தான். எதுக்கு பணக்காரங்களை அல்லாஹ் படைத்தானா? ஏழைகளுக்கு கொடுத்துதவ வேண்டும் என்றுதான் பணக்காரங்களுக்கு அல்லாஹ் தாராளமாக செல்வத்தை கொடுத்தான். ஆனால் பணக்காரங்கள் இப்போ என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? இது என் பணம், இது என் பணம் என்று சொல்லக்கூடியதாக இருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யகூலு இப்னு ஆதம மாலி மாலி, ஆதமின் மகன் கூறுகின்றான், இது என் சொத்து, இது என் சொத்து என்று கூறுகிறான். ஆனால் எது அவனுக்குரியது தெரியுமா? எதை அவன் உண்டு முடித்தானோ அது அவனுக்குரியது, எதை அவன் உடுத்தி கிழித்தானோ அது அவனுக்குரியது, எதை அவன் அடுத்தோருக்கு என்று தர்மம் செய்தானோ அது அவனுக்குரியது. ஆகையால் நாம் செய்த அனைத்தும் இந்த பூமியிலே தங்கிவிடும், நாம் எதையும் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆகையால் நாம் அதிக அதிகமாக தர்மம் செய்ய வேண்டும். அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகின்றான், நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ்விற்கு அழகிய கொடை கொடுப்போருக்கும் அதை அல்லாஹ் பன்மடங்காக திருப்பி வழங்கப்படும் என்று கூறுகிறான். நாம் செய்யும் சிறிய பேரிச்சம்பழம் போல் தர்மமாக இருந்தாலும் அதை அல்லாஹ் தன் வலது கையால் வாங்கி குதிரை தன் குட்டியை வளர்ப்பது போல் வளர்த்து அதை மறுமை நாளில் உஹது மலை போல் பெரிதாக்கி நம்மிடம் காட்சி காண்பிப்பான். இதாப்பா, இதுதான் நீ செய்த தர்மம் என்று கூறுவான். நான் செய்த சிறிய தர்மமா இவ்வளவுக்கு பெரியது என்று அந்த ஆச்சரியப்படுவானாம். நாம் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், சில மனிதர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? நம்மிடம் இருக்கிற செல்வத்தை நாம் கொடுத்துவிட்டால் நம்மிடம் இருக்கிற செல்வம் குறைந்துவிடும் நினைப்பவர்களுக்கு சொல்கிறேன். உரைக்கிணர் நீர் இறைக்க இறைக்க எப்படி ஊற்று ஊறுகின்றதோ அதே போல் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்ய செய்ய அதை அல்லாஹ் நம்மளுக்கு திருப்பி வழங்கப்படும். இதோடு என் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.